கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் இந்த ஜெயமுள்ள வாழ்க்கை ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிப்ரவரி மாதம் 2024 வாக்குத்தத்தம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் சொல்கிறார், எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் பின்பாக சொல்கிறது, நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன், நான் உன்னை பத்திரமாய் பார்த்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கி அநேக பெற்றோர்கள் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னா, பிள்ளைகளை பக்கத்து வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு பிள்ளைகள் என்ன பண்ணாங்க, பத்திரமாய் பார்த்து கொள்ளுங்க, நான் போயிட்டு வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்க பத்திரமாய் பார்த்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு பிரதமரை பாதுகாக்க என்ன பண்ணுறாங்க, முதல்வரை பாதுகாக்க பாதுகாப்பு வீரர்கள் என்ன பண்ணுறாங்க, செயல்படுகிறார்கள். அவளை எப்படியாவது பாதுகாத்து கொண்டு போகிறாங்க. அதே போல் கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய போக்கிலும் வரத்திலும் நம்ம கூடவே இருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ விபத்துகள் ஏற்படுகிறது. ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து பத்திரமாய் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் பாதுகாக்கிற தேவன். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளை, அநேக நேரங்களிலே பிசாசானவன் சொல்வான், மரண பயத்தை கொடுப்பான். உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும், இப்படி ஆகிடும், அப்படி மரண பயத்தை கொண்டு வருவான். அது பிசாசனுடைய வேலை. ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னை பாதுகாப்பேன். எத்தனையோ ஆபத்தான சூழ்நிலை வரும்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். வியாதியின் படியில் கேன்சர் நோய் வரும்பொழுதெல்லாம் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். கிட்னி ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். ஹார்ட் ப்ராப்ளம் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். கவலைப்பட்டு கலங்கி கொண்டு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நம்மை பாதுகாக்கிற தேவன் என்று சொல்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் பின்பு சொல்கிறது, சீயோனோ ஆண்டவர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறார். அநேக நேரங்களிலே ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ, ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, சூழ்நிலையை பார்த்து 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 ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டாரோ, எல்லாரும் தள்ளப்பட்ட நிலைமையிலே, எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட நிலைமையிலே, கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே நீ உட்கார்ந்து கொண்டு அழுதிருக்கலாம். கர்த்தர் உங்களை சொல்கிறார், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை பாதுகாப்பேன், வியாதியிலிருந்து நான் பாதுகாப்பேன், பிசாசின் கட்டுகளிலிருந்து உன்னை பாதுகாப்பேன். நீ சோர்ந்து போகாதே. சோர்ந்து போவனுக்கு பலம் கொடுக்கிறவர், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகச்சிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீ சோர்ந்து போன நிலைமையில உட்கார்ந்து கொண்டு அந்த வியாதி நிமித்தம் அழுது கொண்டிருக்கிறான். நீ கர்த்தர் சொல்றார், உன்னை பாதுகாத்துக் கொள்வேன், கவலைப்படாதே. எசேக்கியா ராஜாவுக்கு 15 வருஷம் ஆயுசகத்தை கூட்டி கொடுத்தாரே, உனக்கு கொடுக்க மாட்டாரா? நிச்சயமாய் கொடுப்பார். கவலைப்பட்டு கலங்காதே, கர்த்தர் உன்னோடு கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 16 வசனம், இதோ நான் உன் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். வரைந்திருக்கிற தேவன் அவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதீர்கள். அது மாத்திரமல்ல, சகரியா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான் என்று சொல்கிறது. எப்படியாக கண்ணை கர்த்தர் பாதுகாக்கிறாரோ, இமை எப்படியாக அந்த கண்ணின் மணியை பாதுகாக்கிறதோ, அதே போல் ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணியை போல் நம்மை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் நம்மை கரம் பிடித்து நடத்துகிற தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையை, உங்களுடைய பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகலாம், உங்களுடைய பிள்ளைகள் காலேஜுக்கு போகலாம், உங்களுடைய பிள்ளைகள் வேலைக்கு போக, எங்கே போனாலும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ ஒவ்வொரு நாம் அங்கெங்கே போகும்பொழுது வரும்பொழுதும் கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஆண்டவரே ஜெபித்துவிட்டு போகும்பொழுது கர்த்தர் விசேஷ கிருபை கொடுத்து நம்மை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, சகரியா 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்கிறது, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து அது நடுவிலே மகிமையாக இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பார். அவனை பாதுகாக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பார்வோன் எப்படியாவது இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து விட வேண்டும் சொல்லி எவ்வளோ நினைச்சான், எவ்வளோ நினைச்சான், முடியல. என்னென்னு சொன்னார், கர்த்தர் இஸ்ரவேலரை பாதுகாத்தார். இஸ்ரவேலரை பாதுகாக்கார். ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு நாம் கர்த்தர் நம்மை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து நடத்துவார். அது மாத்திரமல்ல, யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது எகிப்தியர் அவர்களை தொடர்ந்து பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் குதிரை வீரரோடும் அவர் பிறகாலை சமுத்திர நடுவே பிரவேசித்தார் என்று வேதம் சொல்கிறது. 24ஆம் வசனம் சொல்கிறது, கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் கர்த்தர் அக்கினியும் மேகமான ஸ்தம்பத்திலிருந்து எகிப்தின் சேனையை பார்த்து என்ன பண்ணாராம்? கலங்கடித்தார், கலங்கடித்தார். கலங்கடித்து அவருடைய ரதங்களிலிருந்து உருளைகள் களவும் அவர் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடு நடத்தவும், அப்பொழுது எகிப்து இஸ்ரவேலை விட்டு ஓடிப்போவோம். கர்த்தர் அவளுக்காக துணை நின்று என்ன பண்ணுறார்? எகிப்திற்கு விரோதமாய் யுத்தம் அணுகிறார் என்றார். கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறது மாத்திரமல்ல, நமக்காக அவர் யுத்தம் அணுகிற தேவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு கலங்கி கொண்டிருக்கீங்களா? உங்கள் கலக்கத்தை கர்த்தர் மாற்றுகிறார். வியாதி நிமித்தம் வியாதி படுக்கை நிமித்தம் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்ல பில்லி சூனிய மந்திரமெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அது மாத்திரமல்ல, நம்முடைய போக்குகளில் மொத்தம் நம்மை பாதுகாத்து நடத்துகிறாரே. இந்த மாதம் முழுவதும் நடத்துவார், இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தர் நடத்துவார். சோர்ந்து போகாதே. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆஸ்வதிக்கப்பட்ட இந்த வேலைக்கான நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதிக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எந்தெந்த பிள்ளைகள் வேதனையோடு கலக்கத்தோடு இருக்காங்களோ, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தின் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. உடைய பாதுகாப்பின் கரம் இப்பொழுது இறங்குவதாக இயேசுவின் நாமத்திலப்பா. மந்திர வல்லமையினால் பாதிக்கப்பட்ட மக்கள் இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே விடுதலை கொடுத்து, ஹல்லேலூயா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பீராக. ஹல்லேலூயா. எல்லா பில்லி சூனிய கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே அது வேறுகடை சுட்டி எரித்து அப்புறப்படுத்த முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஒரு ஆயுதங்களும் அது வாய்க்காதே பற்றி சொன்னீங்களப்பா. கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைங்க கர்த்தர் பாதுகாப்பீராக ராஜா. ஹல்லேலூயா. வியாதி படுக்கை நிமித்தமாக ஐயோ இந்த வியாதியை அழித்து விடுமோ, ஒரு மரண பயத்தில் வாடிக்கொண்டு கர்த்தருடைய பிள்ளையே, எந்த மரண பயத்திலும் விடுவித்து அற்புதங்கள் செய்கிற தேவன் கர்த்தர் உனக்கு ஆயுசங்கத்தை கூட்டி கொடுக்கிறார். சோர்ந்து போகாதே. நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், இயேசுவை நோக்கி பார், கர்த்தரை நோக்கி பார். நிச்சயமாகவே ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பத்திரமாய் பாதுகாப்பார். நிச்சயமாக அதிசயமான காரியங்களை செய்வார். கலங்காதே. ஹாலேலூயா. சோத்திரங்க தான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே தாமே வியாபாரத்தின் நிமித்தமாக தொழில் நிமித்தமாக பாதிக்கப்பட்டு என்ன செய்வோம் என்று கலங்கிக்கொண்டு கர்த்தருடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து ஒவ்வொரு நாள் கரம் பிடித்து நடத்த போகிற கிருபைக்காக நன்றி ஒரு துதிக்கிறப்பா. இந்த 1ஆம் தேதி பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் ஒவ்வொரு பிள்ளைகளும் நடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ கிருபை தாங்கட்டும். கர்த்தர் செய்ய போகிற கிருபைக்கு நன்றி மாத்திரம் செலுத்துகிறோம். பெரிய காரியம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். காப்பா உன்னை காப்பா, காத்தவர் காப்பா, இன்னும் இனிமேலும் காத்திடுவா. கலங்காதே மனமே, காத்திடுவா. கண்டுனை அழைத்தவர் கரம் அதைப்பார், அவர் கை விடாதிருப்பார். கண்டோனை அழைத்தவர் கரமதைப்பார், அவர் கை விடாதிருப்பார். மாதங்கள் தோறும் உனக்கவர் அளித்த ஆசிகளை எண்ணிப்பான், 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 என்றும் அதை எண்ணிப்பான். காப்பா உன்னை காப்பா, காத்தவர் காப்பான், இன்னும் இனிமேலும் காத்திடுவா. கலங்காதே மனமே, காத்திடுவா. Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you. God be with you. Praise the Lord.